வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெய் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்துல இருநூறு ஆண்டுகளுக்கு மேல அதிக அளவு இந்த நெய் பயன்பாட்டுல இருக்கு. சித்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த நெய்யில அல்லது தேன்ல கலந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைகள்ல இருக்கிற அணுக்களோட சுவர்கள்ல ஊடுருவக்கூடிய தன்மை இந்த நெய்க்கு இருக்கு. நெய் கலந்து ப்ரிப்பேர் பண்றப்போ மூலிகையோட தன்மையை மேம்படுத்துமே தவிர மாற்றாது. இதனாலதான் மூலிகை மருந்து தயாரிப்புல நெய் அதிக அளவு பயன்படுது. மேலும் மூலிகைகளை கெடாமலும் பாதுகாக்குது. ஒரு ஸ்பூன் நெய்யில பதினாலு கிராம் கொழுப்பு சத்து நிறைந்திருக்கு. நெய்யில இருக்கிற கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா குட் கொலஸ்ட்ரால். இது வந்து பேட் கொலஸ்ட்ரால், நம்மளை வந்து ரொம்ப ஃபேட் ஆக்கிரும், ஸோ நம்ம வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்லாம் கிடையாது. இந்த குட் கொலஸ்ட்ரால் நம்மளுக்கு உடலுக்கு தேவையான பல ஆற்றலை கொடுக்குது.
இது வரைக்கும் நம்ம green info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நெய் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை தூண்டுது. வயிற்றில் உள்ள அமில தன்மையை சமன் செய்து வயிறு மற்றும் குடல் பகுதியில் இருக்கிற மியூக்கஸ் லைனிங் பகுதியை வலுவாக்குது. நெய்யில பார்த்தீங்கன்னா உப்பு மற்றும் லாக்டோஸ் போன்ற சத்துக்கள் கிடையாது. இந்த சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பால்ல இருக்கும். பால் மற்றும் பால் பொருட்கள் ஒத்துக்கொள்ளாதவங்க இந்த நெய்யை தாராளமா உபயோகப்படுத்தலாம். நெய்யை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கேன்சர் வராமல் தடுக்கும் ஆற்றல் இதுல இருக்கு. நெய்யில பார்த்தீங்கன்னா conjugated linoleic acid, omega three, monofat, அதாவது unsaturated fat thirty two percent இருக்கு. Saturated fat sixty five percent இருக்கு. குழந்தைகளுக்கு நெய் கொடுத்துட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. சின்ன வயசுல இருந்தே நெய் சாப்பிட்டுட்டு வர குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மூளை செல்களோட வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கு. இந்த மாதிரி சிறு வயதிலிருந்தே நெய்யை சாப்பிட்டுட்டு வரப்ப அல்சைமர், பார்க்கின்சன் போன்ற நோய்கள் ஏற்படாமல் தடுக்கலாம். நெய்யை உருக்காம சாப்பிட்றதை விட உருக்கி சாப்பிட்றப்ப உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்குது. மூளை செல்களோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுனால ஞாபக சக்தியையும் தூண்டுது. நெய் பார்த்தீங்கன்னா சிறந்த அழகு பராமரிப்பு பொருளா இருக்கு. சருமத்தை நல்லா பளபளப்பாக்குது. முகத்தில் ஏற்படும் கருவளையம், உதட்டு கருமை, வறண்ட சருமம், முடி பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு இது ஒரு சிறந்த அழகு பராமரிப்பு பொருளா இருக்கு. நெய்யை நம்ம ரெகுலரா உணவுல சேர்த்துட்டு வரப்ப கண் நரம்புகளை வலுப்படுத்துது, கண் பார்வை திறனை மேம்படுத்துது, பார்வையையும் நல்லா தெளிவு பெற செய்யுது. இதனால கண்களுக்கு நெய் ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாம கண்களை சுற்றி இருக்கிற அந்த கருவளையம் அப்படின்றது ஏற்படாமல் தடுக்குது.
கருவளையம் இருக்கிறவங்க நெய்யை ஒரு டிராப்ஸ் எடுத்து கண்களை சுற்றிலும் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் செஞ்சுட்டு வரப்போ கருவளையம் சரியாகுது. உடல்ல வலுவே இல்லாதவங்க தினமும் நெய்யை சாப்பிட்டுட்டு வரப்போ உடலுக்கு தேவையான வலுவை கொடுக்குது. குடல் புண்கள், அதாவது அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நெய்யை ரெகுலரா சேர்த்துட்டு வரப்போ அல்சருக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. நெய் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை போக்குது. உடல் சூடு அதிகரிக்கிறதுனால ஏற்படுற கண் எரிச்சல், வயிற்று எரிச்சல், குடல் பிரச்சனைகள், சரும வறட்சி, முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க பசு நெய்யை சாப்பிட்டுட்டு வரப்போ உடல் சூடு தணியும். மேலும் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளையுமே சரி செய்யும். உடலில் உள்ளே ஏற்படுற அந்த காயங்களுக்கு பசு நெய் ஒரு நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. வெள்ளை அணுக்களை பலப்படுத்தும் ஆற்றல் இந்த நெய்க்கு அதிக அளவு இருக்குதா ஒரு ஆய்வுல கூட சொல்லியிருக்கிறாங்க. புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுக்கிறவங்க உடலின் வலிமைக்கு இந்த பசு நெய்யை கட்டாயம் சாப்பிட்டுக்கணும். அஞ்சு வயசுக்கும் குறைவா இருக்கிற குழந்தைகளுக்கு ஒண்ணுல இருந்து இரண்டு ஸ்பூன் வரைக்கும் நெய் டெய்லியும் கொடுக்கலாம். அதே மாதிரி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைகளுக்கு தினமும் ஆறு ஸ்பூன் வரைக்கும் நெய் சாப்பிட கொடுக்கலாம். கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் தினமும் நெய்யை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. நெய்யோட சிறப்பை தேரையார் அப்படின்ற ஒரு சித்தர் கூட சொல்லியிருக்காரு. தொற்று மற்றும் தொற்றா நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு தேரையார் அப்படின்ற சித்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி சாப்பிட வேண்டும் என்று அவரோட பாடல்லையும் சொல்லியிருக்கிறாரு. உடல் சுறுசுறுப்பு இல்லாம மந்தமா இருக்கிறவங்க உடலுக்கு ஆற்றலை கொடுக்கறதுக்காக இந்த நெய்யை ரெகுலரா சாப்பிட்டுட்டு வரப்ப நெய்யில இருக்கிற கொழுப்பு அமிலம் கல்லீரலால நல்லா உறிஞ்சப்பட்டு ஆற்றலா மாறுது. இதனால உடலும் நல்லா சுறுசுறுப்பாகும். வறண்ட சருமம் மற்றும் பொலிவிழந்த சருமம் இருக்கிறவங்க கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் நெய்யை நல்லா ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு மசாஜ் செஞ்சுக்கோங்க. இதை ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கடலை மாவு சேர்த்து நல்ல முகத்தை கழுவிட்டு வரப்போ முகத்தை நல்லா பொலிவாக்குது, வறண்ட சருமத்தையும் சரி செய்யுது. உதடு கருமையா இருந்தாலும் வறண்டு போய் இருந்தாலும் இந்த நெய்யை உதட்டுல அடிக்கடி அப்ளை பண்ணிட்டு வரப்போ இந்த பிரச்சனைகளையும் சரி செய்யுது. நெய்யை ரெகுலரா உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ உடல்ல அமிலங்களை சமன்படுத்தும். மன அழுத்தம், உடல் சோர்வு, மனசோர்வு, எதிர்மறை எண்ணங்கள் போன்றவற்றால் உடல்ல அமிலங்கள் சுரக்குது. இந்த மாதிரி அமிலம் அதிகமா சுரக்கிறதுனால ஒட்டு மொத்தமா இது எல்லாமே ஒரு கெட்ட கொழுப்புகளா உடல்ல சேர்த்து உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குது. நெய்யை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்துட்டு வர்றதுனால உடல்ல அமிலங்களை சமன்படுத்தி இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யுது.
நெய்யில பார்த்தீங்கன்னா பியூட்ரிக் ஆசிட் இருக்கு. இது இரைப்பையில் அமிலத்தோட சேர்ந்து உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. பொதுவா புரதச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த உணவுகள்ல பார்த்தீங்கன்னா இந்த அமிலம் இருக்கும். நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களோட உடல்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தே இருக்காது. இந்த மாதிரி உடல் வலிமையே இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெய் கூட கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்து விளக்கு ஏற்றிட்டு வரப்பம், அதாவது அவங்க இருக்க ரூம்ல இந்த விளக்கை ஏற்றணும். இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு வரப்பம் விளக்கில் எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றுது, நேர்மறை எண்ணங்களை உருவாக்குது. நம்மளோட கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவாங்க. கோயில்கள்ல மட்டும் இல்லைங்க, வீட்டிலையும் நெய் விளக்கு ஏற்றி கடவுளை வழிபட்டுட்டு வரப்பம் தீய சக்திகள் அண்டாது, நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் விலகும். பால் ஆடையில இருந்து நெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த வீடியோவோட லிங்க் மேலே பாப்பப் ஆகுற மாதிரியும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த வீடியோவை நீங்க போய் பார்த்து நெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது பால் ஆடையில இருந்து நெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். சித்த மருத்துவத்துல மருந்துகள் சாப்பிட்றதுக்கு பசு நெய்யை தான் அதிக அளவு பயன்படுத்துவாங்க. ஆனா எருமை பால் நெய்யும் இருக்கு, பசு நெய்யும் இருக்கு. எருமை பால் நெய்யில பாத்தீங்கன்னா அதிக அளவு கொழுப்பு கண்டென்ட் இருக்கும். சிறு குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கறப்ப அது கூட பருப்பு மற்றும் நெய் சேர்த்து அந்த உணவை நீங்க கொடுக்கறப்ப குழந்தைகளோட மூளை வளர்ச்சி மற்றும் உடல் வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை கிட்டத்தட்ட அந்த குழந்தைகளுக்கு ஒரு வயசுல இருந்தே கொடுக்கலாம். ஃபேட்டா இருக்கிறவங்க நெய்யை அதிகமாக தவிர்ப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்திடும். ஸோ அதனால இன்னும் ஃபேட் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக அதை எடுத்துக்க மாட்டாங்க. குண்டா இருக்கிறவங்களும் நெய்யை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதாவது இதில் நல்ல கொழுப்பு தான் அதிக அளவு இருக்கு. ஸோ நீங்கள் இந்த நெய்யை சாப்பிட்றதுனால ரொம்பவும் ஃபேட்டாக மாட்டீங்க. பட் நீங்கள் ஓவர் ஃபேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு எந்த அளவுக்கு நெய் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ ஃபேட்டாக இருக்கிறவங்க நம்ம ஃபேட்டாக இருக்கோம் அப்படின்ற காரணத்துக்காக நெய்யை முற்றிலும் தவிர்க்காதீங்க. ஏன்னா நெய்யில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ அந்த நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அதிக அளவு உடல் உழைப்பு இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள் இவங்க எல்லாமே கண்டிப்பா நெய் சாப்பிடணும். இவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இந்த நெய் அதிக அளவு கொடுக்கறதுனால கண்டிப்பா இவங்க இதை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க உடல் முழுவதுமே இந்த நெய்யை அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போய் குளிச்சுட்டு வரப்போ நல்ல பலனை கொடுக்குது. உடலையும் நல்லா பளபளப்பா ஷைனிங்கா மாத்துது.
நெய்யை பயன்படுத்துகிறப்ப கலப்படம் இல்லாத சுத்தமான நெய்யை பயன்படுத்துங்க. நிறைய நெய்யில் பார்த்தீங்கன்னா டால்டா ஆட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கலப்படம் இல்லாத நெய்யை நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. வெண்ணெயை வாங்கி அந்த வெண்ணெயை உருக்கி நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி அந்த நெய்யை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நான் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. நம்ம சேனலுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் இதே மாதிரி அப்லோட் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.